ஞானசம்பந்தர் தேவாரம் திருநின்றியூர் திருப்பதிகம். சூலம் படை சுண்ணம் பொடி சாந்தஞ் சுடுநீறு பாலம் மதி பவளம் சடை முடி மேலது பண்டை. சூலம் படை சுண்ணம் பொடி சாந்தஞ் சுடுநீறு பாலம் மதி பவளம் சடை முடி மேலது பண்டை. காலன் வலி காலினொடு போக்கிக் கடி கமழும் நீலம் மலர் பொய்கை நின்றியூரின் நிலையோர்க்கே. காலன் வலி காலினொடு போக்கிக் கடி கமழும் நீலம் மலர் பொய்கை நின்றியூரின் நிலையோர்க்கே. அச்சம் இலர் பாவம் இலர் கேடும் இலர் அடியார் நிச்சம் ஒரு நோயும் இலர் தாமும் நின்றியூரில். அச்சம் இலர் பாவம் இலர் கேடும் இலர் அடியார் நிச்சம் ஒரு நோயும் இலர் தாமும் நின்றியூரில். நச்சம் இடருடையார் நறுங் கொன்றை நயந்தாலும் பச்சம் உடையடிகள் திருப்பாதம் பணிவாரே. நச்சம் இடருடையார் நறுங் கொன்றை நயந்தாலும் பச்சம் உடையடிகள் திருப்பாதம் பணிவாரே. பறையின் ஒலி சங்கின் ஒலி பாங்கரவும் மாற அறையும் ஒலி எங்கும் அவை அறிவார் அவர் தம்மை. பறையின் ஒலி சங்கின் ஒலி பாங்கரவும் மாற அறையும் ஒலி எங்கும் அவை அறிவார் அவர் தம்மை. நிறையும் புனல் சணல் மேலுடை அடிகள் நின்றியூரில் உறையும் இறை அல்லதெனதுள்ளம் உணராதே. நிறையும் புனல் சடை மேலுடை அடிகள் நின்றியூரில் உறையும் இறை அல்லதெனதுள்ளம் உணராதே. பூண்டவ் வரை மார்பிற் புரி நூலன் விரி கொன்றை ஈண்ட வதனோடும் ஒரு பாலம் மதியதனை. பூண்டவ் வரை மார்பிற் புரி நூலன் விரி கொன்றை ஈண்டவ் வதனோடும் ஒரு பாலம் மதியதனை. தீண்டும் பொழில் சூழ்ந்த திருநின்றியது தன்னில் ஆண்ட கழல் தொழுதல்லது அறிவாரவர் அறிவே. தீண்டும் பொழில் சூழ்ந்த திருநின்றியது தன்னில் ஆண்ட கழல் தொழுதல்லது அறியாரவர் அறிவே. குழலின் இசை வண்டின் இசை கண்டு குயில் கூவும் நிழலின் எழில் தாழ்ந்த பொழில் சூழ்ந்த நின்றியூரில். குழலின் இசை வண்டின் இசை கண்டு குயில் கூவும் நிழலின் எழில் தாழ்ந்த பொழில் சூழ்ந்த நின்றியூரில். அழலின் வளன் அங்கை அது ஏந்தி அனலாடும் கழலின் ஒளியாடும் புரி கடவுள் கலை கண்ணே. அழலின் நலன் கங்கை அது ஏந்தி அனலாடும் அழலின் வளன் அங்கை அது ஏந்தி அனலாடும் கழலின் ஒளியாடும் புரி கடவுள் கலை கண்ணே. முரண் முறுவல் வெண்ணகை உடையாள் ஒரு பாகம் சாரன் மதி அதனோடுடன் சலவஞ்சடையத்த. முரவன் முறுவல் வெண்ணகை உடையாள் ஒரு பாகம் சாரன் மதி அதனோடுடன் சலவஞ்சடை வைத்த. வீரன் மலி அழகார் பொழில் மிடையும் திருநின்றி ஊரன் கழல் அல்லதெனதுள்ளம் உணராதே. வீரன் மலி அழகார் பொழில் மிடையும் திருநின்றி ஊரன் கழல் அல்லாதெனதுள்ளம் உணராதே. பற்றியொரு தலகையினிலேந்தி பலி தேரும் பெற்றியதுவாகி திரிதேவர் பெருமானார். பற்றியொரு தலகை வகை தலகையினிலேந்தி பலி தேரும் பெற்றியதுவாகி திரிதேவர் பெருமானார். சுற்றியொரு வெங்கை அதலோடும் பிறை சூடும் நெற்றியொரு கண்ணா நின்றியூரின் நிலையாரே. சுற்றியொரு வேங்கை அதலோடும் பிறை சூடும் நெற்றியொரு கண்ணா நின்றியூரின் நிலையாரே. நம்மலர் மேனோடும் ஞாலம் அது உண்டான் அல்லரென ஆவாரென நின்றும் அறிவறிய. நல்லம் மலர் மேலானோடும் ஞாலம் அது உண்டான் அல்லரென ஆவாரென நின்றும் அறிவறிய. நெல்லின் பொழில் சூழ்ந்த நின்றியூரின் நிலையாரென் செல்வரடி அல்லாதென சிந்தையுணராதே. நெல்லின் பொழில் சூழ்ந்த நின்றியூரின் நிலையாரும் செல்வரடி அல்லாதென சிந்தை உணராதே. நெறியில் வரு பேராவகை நினையா நினை ஒன்றை அறிவில் சமநாதர் உரை கேட்டும் அயராதே. நெறியில் வரு பேராவகை நினையா நினை ஒன்றை அறிவில் சமநாதர் உரை கேட்டும் அயராதே. நெறியில் அவர் குறிகள் நினையாதே நின்றியூரில் மறியேந்திய கையா நடி வாழ்த்தும் அது வாழ்த்தே.
நெறியில் அவர் குறிகள் நினையாதே நின்றியூரில் மறியேந்திய கையானடி வாழ்த்தும் அது வாழ்த்தே. குன்றம் அது எடுத்தான் உடல் தோளும் நெறிவாக நின்றங்கொரு விரலால் உற வைத்தான் நின்றியூரை. குன்றம் அது எடுத்தான் உடல் தோளும் நெறிவாக நின்றங்கொரு விரலால் உற வைத்தான் நின்றியூரை. நன்றார் தரு புகலித் தமிழ் ஞானம் மிகு பந்தன் குன்றா தமிழ் சொல்ல குறைவின்றி நிறை புகழே. நன் நன்றார் தரு புகலித் தமிழ் ஞானம் மிகு பந்தன் குன்றா தமிழ் சொல்ல குறைவின்றி நிறை புகழே. திருச்சிற்றம்பலம்.